அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு கீதா பேசிக்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நம்ம ஒரு சமையல் வீடியோ தான் பார்க்க போறோம். இப்போ இன்னைக்கு எல்லாமே வந்து ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா பரபரன்னு ஒரே வேலையா இருக்காங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆம்பளைங்களுக்குலாம் வந்து இது மாதிரி வரப்பு வெட்டுதல், இந்த மாதிரி தண்ணி வந்துருச்சுன்னா விதை தெளிக்கிறது, இந்த மாதிரி வேலை வந்துடும். அப்புறம் இந்த தண்ணி வந்தோடனே விதை போட்டாங்கன்னா சுற்றிலும் இந்த ஆடு மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியானபடி அவுத்து விட்ருவாங்க. அப்போ அதில் போய் இந்த சாப்ப விதைகளை வந்து நாற்றை வந்து தின்றோம். அப்போ வந்து தண்டராவும் போட்டாங்க, இனிமேல் ஆடு மாடெல்லாம் வெளியில வந்து அவங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க கட்டி போட்டு வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால இந்த விதை போட்டதுக்கு வேலி சுத்திலும் போடுறாங்க, மற்றதுங்க எதுவும் போய் வாய வச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அந்த வேலையா இருக்கு. நான் வய வேலைக்கு தான் போயிட்டு இருக்கிறேன். நான் வந்து முந்தா நாள் வீடியோ போடல. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வய வேலைக்கும் நூறு நாள் வேலைக்கும் போயிட்டு வந்துட்டு ரொம்ப லேட் ஆனதுனால என்னால் வீடியோ எடுக்க முடியல. நேற்று வந்து சரி வீடியோ எடுக்கலான்னு தான் அங்கேருந்து வேலைக்கு போயிட்டு வந்தேன். ஆனந்த் வந்து இது மாதிரி க கண்காட்சி போட்டிருக்கிறாங்க வாங்க அப்படின்னு.
அது இல்லாமல் என்ன பொருள் காட்சின்னு என்னை கூட்டிகிட்டு போய் ஏமாத்திட்டாங்க. பொருள் காட்சி வா போகலான்னு சொல்லவும் சானா நிறையா இருக்குப்புல பொருள் காட்சிலன்னு சொல்லவும் நானும் போயிட்டேன். கடைசியாக பார்த்தா கண்காட்சி ஏண்டின்னு கேட்டால் நான் சொன்னால் வரமாட்டேன்னு சொல்லிட்டு என்னை ஏமாற்றி கூட்டிகிட்டு போயிட்டாங்க.
உம் கண்காட்சி. ஆனா நாங்களும் நேற்று வந்து அந்த கண்காட்சியை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டோம். நீங்களும் அந்த கண்காட்சியை பார்ப்பீங்க. அது எந்த வீடியோல வருதுன்னு பார்த்தீங்கன்னா சாதனா லைஃப் ஸ்டைல தான் வருது. நீங்களும் அந்த கண்காட்சியை பார்த்துட்டு கண் பயிலுங்க. ஆஹ் பழைய பழைய நாணயம், நம்ம பழசா நம்ம இப்ப முன்னோர்கள் என்ன யூஸ் பண்ணாங்க, கோயில்ல இருக்க விளக்குங்க, இந்த மாதிரிலாம் நேற்று வந்துருந்துச்சு. பார்த்தோம்.
போன வருஷம் லேடிஸ்க்கெலாம் வேலை இல்லை, இந்த வருஷம் எல்லாம் எல்லாத்துக்கும் லேடிஸ்க்கு.
நீங்களும் உம் சொல்றேன் சொல்றேன் அப்படின்னு இருந்துச்சு. போன வருஷம் வந்து லேடிஸ்க்குலாம் யாருக்குமே வேலை இல்லை. இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வயல்ல தண்ணி மட்டும் வந்துட்டா போதும், கொஞ்சம் செழிப்பமா இருக்கும். ஆனா ஒரு பவம் தான் இந்த ஊர்ல நடுவாங்க. ஒவ்வொரு ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பவம் நடுவாங்க. அதனால வேலை இருந்துட்டே இருக்கும். இப்ப நட்டுட்டு தையில அறுத்துட்டாங்கன்னா நம்ம வயதானா அப்படின்னு போட்டுட்டு கிடக்கும். ஆடியில தான் மறுபடியும் தண்ணி வந்தா செய்வாங்க. இப்ப வந்து களை அரிக்க, முள்ளு வெட்ட, இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் எல்லாமே ஊருக்குள்ள வந்து போறாங்க. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு மாசம் கழிச்சு முப்பது முப்பத்தஞ்சுல நாத்து பறிச்சிருவாங்க. அப்புறம் வந்து நாத்து பறிக்க நட அங்கிட்டு ஒரு பாஞ்சு நாள் கழிச்சு நட களை அரி பறிக்க வந்துடும். இப்போ வந்து களை அரிக்க அப்புறம் களை பறிக்க போயிடுவாங்க. அதனால வேலையா இருக்கு. வாங்க, நானும் வந்து இந்த சோயா இருந்துச்சு வீட்டுல. வீட்டுல வந்து இன்னைக்கு சரி குழம்பு வைக்கிறதான்னு புளி சாதம் செஞ்சு எடுத்துட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி அதான் அந்த சிவப்பு சோயா இருந்துச்சு, முளை கட்டி போயிடுச்சு. சரி இதை வந்து இன்னைக்கு ஒரு கூட்டு மாதிரி அந்த புளி சாதத்துக்கு தொட்டுக்கு செஞ்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம்.
காலையில் எங்கள் அப்பாயி கோலத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இதுதான் இன்றைக்கி எங்கள் அப்பாயி போட்ட கோலம். எங்கள் அப்பாயி வந்து எப்போதுமே வந்துட்டு தட்டில் வந்து சாணம் வச்சு வைப்பாங்க. ஆனால் வந்து இன்றைக்கி வைக்கல அவங்க.
இந்த வாசப்படியில் ஒரு கோலம், இந்த வாசப்படியில் ஒரு கோலம். நெல்லிக்காய் வந்துட்டு அதிகமாக வருது, ஆனால் வந்து உடனே உடனே பறிச்சுட்டு போயிடுறாங்க. இந்த தடவை வந்துட்டு பூவெல்லாம் வந்துட்டு வேற கலர் மாற்றிட்டேன். முன்னுக்கு சிகப்பு மஞ்சள் மட்டும்தான் போட்டிருந்தேன். மற்ற கலர்லாம் வீட்டில் அப்படியே இருந்தது. இன்னும் ஒரே ஒரு ரோஸ் கலர் மட்டும் இருக்குது. சரி நம்ம இப்படி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிட்டேன். இந்த தடவை வந்து நான் வெளியிலையுமே பூ போட்டிருக்கேன். இந்த பூ ம்
ஆ
இங்கேயும் காலையில் எங்கள் அம்மா வந்துட்டு வேலைக்கு போகிறனால காலையிலே வந்து விளக்கெல்லாம் கொளுத்தி வச்சுட்டாங்க எங்கள் அம்மா. சோயா வந்து வேக வச்சாச்சு. அப்புறம் ஒரு சைடு வந்து நான் சாதம் வடிச்சிட்டேன். புளியும் ஊற வச்சு கரைசி வச்சாச்சு. அம்மா வந்து புளியோதரை தாளிக்கணும், இதை வந்து செய்யணும்.
நான் வந்து என்கிட்ட சின்ன குக்கரில் நல்லா பெரிய குக்கராக இருக்கிறதுனால சரி அதில் கொஞ்சமாக இருக்கிறது எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு போடல. இது நான் வந்து சட்டியில் வேக போட்டேன். நீங்கள் குக்கரில் போட்டால் ஒரு மூணு விசில் வச்சுக்கோங்க.
அப்படியாம்மா?
ம்
பையன் ஹாய் சொல்லு பையன்.
ம் ஐ எல்லாம் சாப்பிட்டோம்.
சாப்பிட்டீங்களா எல்லாம்?
களை பறிக்க போகிறோம். வேலை நூறு நாள் வேலை நாளைக்கு. இன்னைக்கு லீவு. லீவு அன்னைக்கு ஒரு களை பறிக்க போகிறோம்.
காஞ்சிருச்சு. இப்போ வரமிளகா போட்டுக்கலாம். வரமிளகா கொஞ்சம் நிறையா போட்டால் தான் அது சாப்பாட்டில் எடுத்து சாப்பிட்றதுக்கு தொட்டுக்க சண்டா இருக்கும். கொஞ்சம் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம்.
புளி சாதத்துக்காக தாளிக்கிறோம் இப்போ.
இப்போ வந்து கடலப்பருப்பு போட்டுக்கலாம். வந்து கடலை போட்டுக்கலாம். இது கட்டி பெருங்காயம், கொஞ்சமாக கட்டி பெருங்காயம் போட்டுக்கிறேன். போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சிருக்க புளியை ஊற்றிடலாம். உப்பு போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை போட்டுக்கலாம், கொஞ்சம் மஞ்சத்தூள். இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி மட்டும் ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்லா கொதி கொதிக்கிட்டோம். இப்போ இதில் வந்து எள்ளு வெந்தயம் இதெல்லாம் நுணுக்கி வச்சு போடுவோம். இப்போ அவசரத்துக்கு அதெல்லாம் எதுவும் செய்ய முடியல. இப்படியும் செய்யலாம், இப்படி செஞ்சாலும் சூப்பராக இருக்கும். அதனால் நான் வந்து எள்ளு வெந்தயம் இதெல்லாம் போடாமல் இப்படி செய்கிறேன். வாங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். புளி ரசம் பாருங்க நல்லா கொதிஞ்சு வந்துருச்சு. இந்த மாதிரி இருக்கிற டயத்தில் நம்ம வந்து இறக்கி சாதம் வேணாலும் கிண்டிக்கலாம். இல்லை நம்ம சுடு சாதத்தோட பிணைஞ்சு போட்டு சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம். இப்போ வந்து நம்ம ரசம் கொதிஞ்சு வச்சு இப்போ ரசத்தை வந்து இறக்கிறேன்.
நல்லா வாசமாக இருக்கு.
சோறு வந்து இப்போ நம்ம கிண்டிக்கிட்டு இருக்கிறோம். பிரியங்கா நீ எப்படி உப்பு பார்த்துறீங்க? உப்பு காரமாக எப்படி இருக்குன்னு பாரு.
அம்மா வந்து அங்கே சாப்பாடு கிளறிட்டாங்க. இங்கே வந்துட்டு சோயா வந்து வெந்துடுச்சு. தோசை கேட்டனால தோசை ஊற்றிட்டேன். இந்த பாருங்க, எடுத்துட்டு இப்படி எண்ணெயை நம்ம அழகாக ஊற்றினோமா ஊற்றிட்டு வச்சிடலாம். நினச்சேன் நம்ம வீடியோ கட்டுறோம் வராதுன்னு நினச்சேன், அதே மாதிரியே எடுத்துட்டேன். பாதியை தான் நான் வந்து கட் பண்ணிட்டேன். அதனால் அப்பாய்க்கு வந்து ரெண்டு தோசை தோசை ஊற்றிட்டு சட்னி இருக்குது, பூண்டு சட்னி இருக்குது, அதனால் ஏதாச்சும் சாப்பிட்டுக்குவாங்க அப்பாய்.
சட்னி தோசைக்கு புளி சோறு இருக்குது,
ம் வச்சுக்கோ அப்பாய். சோயா
சுண்டல் சுண்டல் இது இது பூண்டு சட்னி.
ம் சுண்டல் ஆ சரி வச்சுக்கோ. இதில் ஒரு சீக்ரெட் இருக்குது, இருங்க பாருங்கப்பா. ஐ பைய,
ஆ
அப்புறம் என்ன பைய?
வணக்கம்.
இல்லை வேற என்ன பைய?
வேறு ஒன்றும் இல்லை.
அது சக்கரை டப்பா பார்க்குறது.
அதில் சர்க்கரை டப்பாவில் கொஞ்சோண்டு சர்க்கரை வச்சு திம்பேன்.
எங்கள் அப்பாய்க்கு நம்ம பத்து வகையான சட்னி அரைச்சாலும் அது வந்து சக்கரை வச்சு இதில் சாப்பிடாம சாப்பிட மாட்டாங்க. அதனால தான் நான் வந்து சரி நான் வீடியோ எடுத்தேன்.
அதில் கொஞ்சம் சர்க்கரை வச்சுக்கிட்டேன், கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கிட்டேன்.
இங்க பாருங்க, இந்த தோசைக்கு இந்த சட்னி வச்சு இப்படி தான் சாப்பிடுவாங்க. இட்லியாக இருக்கட்டும், தோசையாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும் இப்படி தான். சக்கரை பொங்கலுக்கு ஊறுகாய் வச்சு சாப்பிடுவாங்க.
ஆனால் சர்க்கரை இருக்கு.
ம் சக்கரை, ஆனால் சுகர் இருக்குது அப்பாய்க்கு. சிரிச்சுக்கிட்டே போகுது. நெக்ஸ்ட்டு சட்டி காய வச்சாச்சு. வெங்காயம் வந்து அம்மா தோல் உரிச்சு கொடுத்தாங்க, நான் வந்து அரிஞ்சேன்.
இப்போ வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். ரெண்டு பட்டை போட்டுக்கிறேன். பெரிய வெங்காயம் அது. இப்போ குட்டி குட்டியாக வெங்காயம். அந்த குட்டி வெங்காயத்தில் மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன். ரெண்டு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம அந்த வெங்காயத்தை போட்டு நல்லா பொன்னிறமாக வ வதக்கிக்கலாம். இப்போ சோம்பு பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம்.
நல்லா வந்து நல்லா கொஞ்சம் கலர் வர வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து சோயாட்ட உங்கள்கிட்ட உப்பு காட்டல, நான் கொஞ்சம் சோயா வந்து கொஞ்சம் உப்பு போட்டு தான் வேக போட்டிருக்கிறேன். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்,
இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் இதுவும் வதங்கட்டும். எப்போதுமே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாவே நமக்கு ஒரு வா தனி வாசனை கிடைக்கும். இப்போ வந்து தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம கொஞ்சமாக மல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ த தக்காளி நல்லா கொஞ்சம் மசஞ்சி வரட்டும்.
மஞ்சள் தூள்.
கொஞ்சம் தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கம்மியாக தான் இருக்குது, முக்க ஒரு ஸ்பூன் முழுசு கிடையாது. இது வந்து கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இதெல்லாம் கால் ஸ்பூன் வந்து கரம் மசாலா.
பெரியம்மா இந்த வரேன் பெரியம்மா.
இப்போ இது தண்ணியோடயே இருக்குது. இன்னும் கொஞ்சம் மட்டும் நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா அந்த மசாலா வாசனை போகிற வரைக்கும் நம்ம வந்து கிண்டிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறேன், அவ்வளோதான். இப்போ நல்லா வந்து கொஞ்சம் கொதிஞ்சு வரட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் கேஸ் வந்து சிம்மில் வச்சோம்னா நல்லா கொதியும். கொதிஞ்சோடனே அந்த வாசனை மசாலா வாசனை போனால் நம்ம இறக்கிடலாம். சோயா வந்து பாருங்கள் நல்லாவும் வெந்துருச்சு, மசாலா வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தூளும் கருவேப்பிலையும் போட்டு நம்ம வந்து இறக்கிடலாம்.
அம்மாவுக்கு சாதம் கட்டியாச்சு, அப்பாய்க்கு சாதம் கட்டியாச்சு. மீதி சாதம் வந்துட்டு எனக்கு எனக்கு சாதனா கொஞ்சம் போட்டு கொடுத்துருவேன். இப்போ இது ரெடியாச்சு. அப்பாய்க்கு போட்டு கொடுத்தாச்சு, அம்மாவுக்கு மட்டும் எடுத்துட்டாங்கன்னா அவ்வளோதான். வேலைக்கு போகிறனால எனக்கு வந்து மதியான வேலை ரொம்ப கம்மியாயிடுது. ஏன்னா காலைல தோசை ஊற்றி கொடுத்துட்டேன், மதியானத்துக்கு எங்களுக்கு இந்த சாப்பாடு அவங்களும் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இனிமேல் நைட்டு தான் பார்த்தீங்கன்னா காலையில் அவங்க ஒம்பது மணிக்கு வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடியே என்னோட வேலையும் முடிஞ்சிருச்சு.
ஒரு மாதம் நமக்கு காலை தண்ணினா ஒரு லைனுக்கு காலை தண்ணினா ஒரு லைனுக்கு சாயந்தர தண்ணி. இப்போ நமக்கு இந்த மாதம் வந்து காலை தண்ணி, அதனால ஒன்பதரைக்கு தான் போகணும். மணி ஒம்பது தான் ஆகுது. சரி பாத்திரம்லாம் எல்லாம் விளக்கி கழுவியாச்சு, சமையலும் முடிஞ்சிருச்சு. சரி இந்த துணியையும் துவைச்சு போட்டுடலாம். வாஷிங் மிஷின் வந்து ரிப்பேரு. சரி அதனால வந்து நம்ம கையில துணியையும் துவைச்சு போட்டால் ஒரு வேலை முடிஞ்சிடும், காஞ்சிரும்ல, அதனால சொல்லிட்டு துணியையும் துவைச்சிடலான்ட்டு துவைச்சு போட்டு போகலாம்.
என்னோட வேலையை வந்து இன்னைக்கு அம்மா எடுத்துட்டாங்க. அதனால நான் கொஞ்சம் ஃப்ரீ ஆயிட்டேன். நம்ம வந்து வாட்டர் கேனுக்கெல்லாம் தண்ணி பிடிச்சி வச்சாச்சு.
பிரியங்கா செய்யும், சரியா நேரம் இருக்கு, அவ்வளோதான் செஞ்சு கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு. துணியெல்லாம் துவைச்சு காய போட்டுட்டேன். தோசை சுட்டு தரணுச்சு பாப்பா. நான் தான் தோசை வேணாம், சாப்பாடு கொஞ்சமே இதுன்னு தொட்டு சாப்பிட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால புளியோதரைக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. புளிசோறு நல்லா இருக்கு, சோயாவும் சூப்பரா இருக்கு. உம் வந்து இஞ்சி பூண்டு கரம் மசாலா போடுறதுனால அந்த டேஸ்ட்டு அது வேற மாதிரி நல்லா இருக்கு. நீங்களும் அது மாதிரி செஞ்சு பாருங்க. நான் வந்து எள்ளு இதெல்லாம் இல்லை, சிம்பிளாக தான் செஞ்சேன். ஏன்னா வந்து நம்மளும் இருக்கிறத வச்சு சில பொருளுங்கள் நம்மளும் செஞ்சுக்கணும். எள்ளுன்னா வறுக்கும், எள்ளு இல்லை வீட்டில், அதனால வறுத்து நுணுக்கி நல்லா செய்யறதுக்கும் நேரம் ஆகும். இன்னொன்று பிரியங்காவுக்கும் சில விஷயங்கள்லாம் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா உம் நிறையவே எல்லாமே அதெல்லாம் போட்டே நம்ம கற்றுக் கொடுக்கறத விட இருக்கிறத வச்சு எதா இருந்தாலும் செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். அந்த இதுக்கு தான் நானும் சில பொருள்கள்லாம் வந்து வீட்டில் இருக்கிறத வச்சு ஒன்று ஒன்று செஞ்சு தந்துட்டு இருக்கிறேன். நல்லா இருக்கு, நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. உம் இப்போ வந்து நேரம் ஆயிடுச்சு. நான் சாப்பிட்டுட்டு துண்டு எடுத்து போட்டுக்கிட்டு உம் கூட எடுத்துக்கிட்டு கிளம்ப வேண்டியதான். பாய்.